நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புதல்வர் நடித்திருக்கக்கூடிய இந்த படம் சரத் சார் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். எல்லாம் கேரக்டர் வைஸாக அவங்கவுங்க கேரக்டரை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கேப்டனுடைய புதல்வன்கிட்ட கொஞ்சம் ஆக்டிங் குறை இருக்குது. அவர் கொஞ்சம் தன்னை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நடிப்புங்கிறத இன்னும் கொஞ்சம் த நல்லா உள்வாங்கி பண்ணணும். அதுபோக இந்த படத்துக்கு கொம்பு சீவின்னு டைட்டில் வச்சுருக்காங்க. அந்த கொம்பு சீவிங்கிற அர்த்தம் என்னன்னு புரியலை. டைட்டில் ஒரு மாதிரியாக இருக்குது. செகண்டு, அந்த படத்துக்கு பெரிய பெரிய கலைஞர்கள் யுவன் யுவன் சங்கர் ராஜா, நம்ம சரத் சாரு, டைரக்டர் வந்து பொன்ராமு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கதாநாயகி வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு ரெண்டு சில்வர் ஜூப்ளி கொடுத்த கதாநாயகியை போட்டிருக்கலாம். அது ஒரு சின்ன மிஸ்டேக். அது போக அந்த படத்தில் டிஎஸ்பி அவர் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில இடத்துல சீனை கொஞ்சம் டீட்டெயில் பண்ணாமல் விட்டாங்க. அந்த கஞ்சா கடத்தி கொண்டு போகிறது கொண்டாடுறது இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆகவே இங்கேருந்து அவ்வளோ தூரம் போய் ஆந்திராவில் இவங்க அங்கே அவமானப்படுத்திட்டாங்க, அதனால் நான் பணம் தர மாட்டேன்னு வேணால் அவமானப்படுத்தியிருக்கலாம். ஆனால் பணத்தையும் கொடுத்துப்புட்டு அவங்க சொன்ன மாதிரி அந்த தேங்காய் வெத்தலை ப இது பூ ஆப்பிள்லாம் வச்சு இதே மாதிரி அவங்களும் காமெடி பண்ணுறேங்கிற பேரில் அப்படிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அதை அப்படி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய டானுங்கிற போது வரட்டும், அவனுங்க வந்தானுங்கன்னா சரக்கு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம பணம் கொடுக்காம விட்டுருவோன்னா அதை டெரர் பண்ணி இவங்க வாங்கியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அது ஒரு மாதிரியாக இருக்கும். ரெண்டாவது, இந்த போலீஸுக்கிட்ட ஒரு டீல் பண்ணுவாங்க. இந்த பணத்தை ரெண்டரை உங்களுக்கு கொடுக்குறோம், ரெண்டரை நான் கொடுக்குறேங்கிற போது அந்த டீமாக வர்ற இடத்துல அந்த மாதிரி யாரும் பேசி பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த சரத் சார் கேரக்டரு ஆல்ரெடி நம்ம வந்து பெரிய லெவல் லீடு இருக்கணும். எம்எல்ஏ பேசுகிறது, மினிஸ்ட்ரு பேசுகிறது, இந்த மாதிரி ஊருக்குள்ளே இந்த மாதிரி தோரணையில் இருக்கிற ஆளுங்க பூரா அப்படி தான் லீடில் இருப்பாங்க. அதிகாரிகள்லாம் பயப்படுவாங்க. ஓப்பனிங் அப்படி தான் இருந்துச்சு. இத்தனை பட்டிக்கும் நாங்கள் தான் காரணம், எங்களை இல்லாமல் இவங்க இல்லாமல் நாங்கள் எஃப்ஐஆர் போட மாட்டோம்பாங்க. அதே கேட்டகரியில் தொடர்ந்து படம் போகலை. அது ஒரு பெரிய மிஸ்டேக்கு. ஆகவே கிளைமேக்ஸில் சரத் சாரை சுட்டு கொல்றாங்க. ஓப்பனிங்கில் அந்த பையன் வேலைக்கு சேரும்போது கேப்டனுடைய மகன் வந்து வேலைக்கு சேரும்போது அந்த கத்தியை எடுத்து கொடுக்கும்போது எதிரியை கொன்றுவார், குத்திடுவார். அதேமாதிரி இதுலேயும் குத்திடுறாங்க. இது ஒரு மாதிரியான படம். ஆக இந்த மாதிரி இருக்குது. இசை நல்லா இருக்குது. கதை கோர்வை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது திரைக்கதை அமைப்பு கொஞ்சம் சரியில்லை. மற்ற எதுவும் இதில் குற்றம் சொல்கிற மாதிரி இல்லை. வேறு என்ன பண்ணலான்னா அந்த கெட்டப் போட்டு அந்த கிராமங்கள், அந்த லொக்கேஷன் இதெல்லாம் வித்தியாசமான லொக்கேஷன். ஆக மொத்தம் ஜனங்க எல்லாம் ஒரு வாட்டி பார்க்கலாம். நம்ம கிராமத்து ஒரு கதை. படத்தில் குலதெய்வ சம்மந்தப்பட்ட இன்சிடெண்ட்டு நிறையா இருக்கும். பெரும்பாலும் வந்து முருகன்கிட்ட பூ போடுறது, விநாயகர்கிட்ட பூ போடுறதெல்லாம் இருக்காது. அங்கே நேரடியாக போய் பூஜை வச்சுட்டு வெள்ளை பூ மஞ்சள் பூன்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கோயிலில் இருக்கும். அந்த மாதிரி வேலையை தான் பண்ணியிருக்காங்க. அருமை. படத்தை பற்றி ரொம்ப சொல்ல வேண்டியதில்லை, இவ்வளோ தான். நிறைய இடத்துல வந்து சரத் சார் வந்து நல்லா கெட்டப்பாக பண்ணுறாரு. ஆனால் அந்த டேரக்டர் வந்து அதுக்கான லீடுகளை வந்து அங்கங்கே அவருடைய கௌரவத்தை குறைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கெட்டப்புக்கு அப்படியே மிரட்டாக போயிட்டே இருக்கணும். ஒரு ஏரியாவில் அவர் இப்போ எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிற ஓப்பனிங், ரெண்டாவது மறுபடியும் கொஞ்சம் குனிஞ்சு போகிறது, கஞ்சா கடத்திட்டாங்கிறதுனால குற்ற உணர்வாக இருக்கிறது, அதுக்கடுத்தது திரும்ப வந்து போலீஸு கொஞ்சம் அடாவடி பண்ணும்போது அதுக்கு பணிஞ்சு போகிறது, அப்புறம் அது தேவையில்லாமல் இடையில ஒரு போலீஸு உயர் அதிகாரி அந்த ரெண்டு கஞ்சா பார்ட்டியும் எஃப்ஐஆர் போட்டு விடு, இது எண்டோ என்கவுண்டர் போட்டு விடுங்கன்றாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் எதுக்கு வச்சாங்க, ஏன் வச்சாங்கன்னு தெரியல. இவர் இவரை தொட்.